ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சங்ககால நகரங்களில் ஒன்றான மதுரையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மதுரைக்கு ஆல்ரெடி இன்னொரு பேர் இருக்கு, தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாவட்டத்தோட, மதுரை மாவட்டத்தோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். கிராம ஊராட்சி செயலராக நீங்கள் மதுரை மாவட்டத்திலேருந்து அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதில் என்னென்ன உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கு, என்னென்ன பயிர்கள் அங்கே பயிரிடப்படுது, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி பார்ப்போம். இப்போ மதுரை மாவட்டத்துக்கு தலைநகர்னு பார்த்தீங்கன்னா மதுரை தான். அதோட பரப்பளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3710 சதுர கிலோமீட்டர். சரிங்களா? 3710. அவளுடைய மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 30,38,252. அதாவது தோராயமா 30,38,000 பேர் அப்ராக்சிமேட்டா தான் சொல்லணும். ஏன்னா இது எப்போ எடுத்த கணக்குப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு பார்த்தீங்கன்னா 2011. இப்போ கண்டிப்பாக இன்க்ரீஸ் தான் ஆயிருப்பாங்க. ஸோ இப்போ அதோட மக்கள் தொகையை பற்றி கேட்குறப்போ நீங்கள் வந்துட்டு தோராயமாக வந்துட்டு இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். 30,38,252. அடுத்து அதில் ஆண்கள்னு பார்த்தீங்கன்னா 15,26,475 பேர் இருக்காங்க. பெண்கள் வந்துட்டு 15,11,770 பேர், 777 பேர் இருக்காங்க. இப்போ மக்கள் நெருக்கம், ஒரு சதுர கிலோமீட்டருக்கு அங்க எவ்வளவு மக்கள் வாழுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 819 பேர். 819 பேர் வந்துட்டு பர் சதுர கிலோமீட்டருக்கு வாழுறாங்க. எழுத்தறிவு விகிதம், அங்க படிச்சு எழுத்தறிவு விகிதம் எவ்வளவு இருக்குன்னா 83.45% வந்து இருக்கு. அதுல ஆண்கள் தான் வந்துட்டு அதிகமா இருக்காங்க, 89.72%. பெண்கள் வந்துட்டு 77.16% தான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஆண் பெண் பாலின விகிதத்தை பாத்தீங்கன்னா 990, 1000க்கு 990 அப்படின்ற விகிதத்துல வந்துட்டு இருக்காங்க. மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் வந்துட்டு அங்க 17.84% வந்துட்டு இருக்கு. மக்கள் தொகை இந்த பர்சன்டேஜ் அளவுல வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்துட்டு அதோட அடிப்படை தகவல்கள். இப்போ உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை வந்துட்டு ஒரு மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி 1 இருக்கு. நகராட்சிகள்னு பாத்தீங்கன்னா 3 இருக்கு. அடுத்து பேரூராட்சிகள் 9 இருக்கு. ஊராட்சி ஒன்றியங்கள் 13 இருக்கு. கிராம ஊராட்சிகள் 420 இருக்கு. வருவாய் கிராமங்கள் 665 இருக்கு.
சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து எல்லைகள். எல்லைகள்னு பாத்தீங்கன்னா கிழக்கு பக்கம் சிவகங்கை மாவட்டம், மேற்குல தேனி, வடக்குல திண்டுக்கல், திருச்சி, அப்புறம் தெற்குல வந்துட்டு விருதுநகர். இது சுத்தி தான் வந்துட்டு நடுவுல தான் நமக்கு madurai மாவட்டம் இருக்கு. இப்போ நிர்வாக பிரிவுகள், வருவாய் கோட்டங்கள் வந்துட்டு என்னென்னு பாத்தீங்கன்னா 4. அதுல madurai, Usilampatti, Melur, Thirumangalam, இது 4ம் தான் வந்துட்டு வருவாய் கோட்டங்கள். வட்டங்கள்னு பாத்தீங்கன்னா 11. அடுத்து நாடாளுமன்ற தொகுதி வந்துட்டு மொத்தம் 3 இருக்கு. ஒண்ணு madurai, இன்னொன்னு விருதுநகர், இன்னொன்னு தேனி. ஓகேங்களா? சட்டப்பேரவை தொகுதி, அதாவது நாடாளுமன்ற தொகுதினா என்னன்னா எம்பி எலெக்ஷன் நடக்கும் இல்லையா, அது. சட்டப்பேரவை தொகுதினா எம்எல்ஏ, அது வந்துட்டு 10 இருக்கு. ஒண்ணு madurai மேற்கு, madurai கிழக்கு, மத்திய madurai, Thiruparankundram, Thirumangalam, Usilampatti, Melur, Cholavandan, madurai வடக்கு, madurai தெற்கு. ஓகேங்களா? ஈஸியா தெரிஞ்சுக்கணும்னா madurai மேற்கு, madurai கிழக்கு, மத்திய madurai, madurai வடக்கு, madurai தெற்கு, அப்புறம் திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டி, மேலூர், சோழவந்தான், இதெல்லாம் தான் சட்டப்பேரவை தொகுதிகள். மொத்தம் 10. அங்க என்னென்ன பயிர்கள்லாம் வந்துட்டு பயிரிடப்படுது, வேளாண் பயிர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல்லு, கரும்பு, நிலக்கடலை, எள்ளு, சூரியகாந்தி. ஓகேங்களா? இதெல்லாம் பாத்துக்கோங்க. நெல்லு, கரும்பு, நிலக்கடலை, எள்ளு, சூரியகாந்தி. முக்கியமான ஆறுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வைகை ஆறு, அப்புறம் பெரியாறு. இப்போ அதுல அந்த madurai மாவட்டத்துல காணப்படக்கூடிய கனிம வளங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவரத்தின கற்கள் வந்துட்டு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கிராஃபைட் கிடைக்குது, அப்புறம் சுண்ணாம்புக்கல், இதெல்லாம் வந்துட்டு கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழில் வளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சு ஆலைகள், பஞ்சு ஆலை இருக்கு, நெசவாலைகள் இருக்கு, அப்புறம் வந்துட்டு கெமிக்கல் வேதி தொழிற்சாலைகள் இருக்கு, சர்க்கரை ஆலை இருக்கு, madurai தொழிற்பேட்டை இருக்கு, அப்புறம் கதர் உற்பத்தி, அப்புறம் வெல்லம் காய்ச்சுறது, கருப்பட்டி, பனங்கற்கண்டு தயாரிக்கிறது, இந்த மாதிரியான தொழிற்சாலைகள், தொழில் வளம் வந்துட்டு அங்க madurai யில நல்லாவே இருக்கு. இப்ப madurai மாவட்டத்தோட சிறப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா madurai யோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன சொல்வாங்கன்னா மதுரையம்பதி, கடம்ப வனம், கூடல் நகர், தூங்கா நகரம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு madurai யோட சிறப்பு பெயர்கள் என்னென்னு பாருங்க. மதுரையம்பதி, கடம்பவனம், கூடல் நகர், தூங்கா நகரம். அங்க வந்துட்டு அதே போல நல்ல சிறப்புமிக்க விழாக்களும் வந்துட்டு ரொம்ப உலக புகழ் பெற்றது. அதுல என்னென்னு பாத்தீங்கன்னா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அப்புறம் வைகை ஆற்றுல கள்ளழகர் இறங்கக்கூடிய சித்திரை திருவிழா, இந்த மாதிரியான ஒரு சிறப்புமிக்க விழாக்கள்லாம் madurai யில வந்துட்டு நடக்கும். madurai யோட சுங்கடி சிலைகள்லாம் வந்துட்டு ரொம்ப பிரபலமானது. அடுத்து அப்புறம் யானைமலை, திருவாதவூர், திருப்பரங்குன்றம், கீழக்குயில்குடி, வரிச்சூர் இந்த மாதிரியான அந்த மலைகள்ல அந்த காலத்துல சங்க காலத்துல சமணர்கள் தங்கி வாழ்ந்த அந்த கற்படுக்கைகள், தமிழ் பிராமிக் மொழி கல்வெட்டுகள் இதெல்லாம் வந்துட்டு அங்க நிறைய காணப்படுது. இப்ப ரீசெண்டா கூட அரிட்டாப்பட்டி இஷ்யூ வந்துட்டு வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி அதுலயும் வந்துட்டு நிறைய சமண படுக்கைகள், ராம்சார் தலங்கள்ல ஒன்றா அந்த மாதிரி வந்துட்டு அறிவிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுல அந்த மாதிரி யானைமலை, திருவாதூர், திருப்பரங்குன்றம், கீழக்கோயில்குடி, வரிச்சூர்ல எல்லாம் வந்துட்டு நம்மளுடைய தமிழ் மொழி கல்வெட்டுகள், சமணர் தங்கியிருந்ததுக்கான ஆதாரங்கள், கல்வெட்டுகள்லாம் கிடைக்குது. அடுத்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில், அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா மற்றும் வழிபாட்டு தலங்கள். ஒண்ணு நமக்கு தெரியும் மீனாட்சி அம்மன் கோயில், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில், திருமலை நாயக்கர் மகால், கான் சாஹிப் தர்கா, லூர்து அன்னை மாதா கோயில், கோச்சடை ஐயனார் கோயில், புது மண்டபம், இதெல்லாம் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய முக்கிய சுற்றுலா அதாவது வழிபாடு தலங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்துட்டு மதுரை மாவட்டத்தோட முக்கியமான செய்திகள் மற்றும் சிறப்புகள். இதுக்கு மேல வேற எதுனாலும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. வேற எந்த மாவட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கனாலும் சொல்லுங்க, நம்ம அந்த மாவட்டத்தை பத்தி பேசலாம். நன்றி.